இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சாணக்கியர் இந்த 4 விஷயங்களை மட்டும் யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என்று கூறியிருக்கிறார். இந்த 4 விஷயங்களும் உங்களது வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ளதாக பொருந்துவதாக இருக்கலாம். இதை கேட்க மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். திருமண வாழ்க்கை பற்றி. திருமண வாழ்க்கை என்பது கணவன் மனைவி இடையே அன்பு மற்றும் கவனிப்பு முதல் அவ்வப்போது கருத்து வேறுபாடுகள் வரை பல அம்சங்களை உள்ளடக்கியது. பல விஷயங்கள் மிகவும் ரகசியமானது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்கள் திருமண வாழ்க்கை தொடர்பான விஷயங்களை மூன்றாவது நபருடன் பகிர்ந்து கொண்டால் இதனால் இருவரும் நஷ்டத்தை சந்திக்க நேரிடலாம். பலர் நகைச்சுவை கூட செய்யலாம். அதனால் யாரிடமும் உங்கள் திருமண வாழ்க்கையை பற்றி பகிர்ந்து கொள்ளாதீர்கள். செல்வத்தை பற்றி ஆச்சாரிய சாணக்கியாவின் கூற்றுப்படி ஒருவர் தனது செல்வம் மற்றும் சம்பாத்தியத்தை பற்றி யாரிடமும் சொல்லக்கூடாது. உங்கள் வருவாயை நீங்கள் எப்போதும் மறைத்து வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் இதன் காரணமாக மக்கள் உங்களுக்கு தீங்கு செய்யலாம். எனவே உங்கள் வருமானத்தை பற்றி நீங்கள் வெளியில் யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உங்கள் வயது பற்றி ஆச்சாரிய சாணக்கியா ஒருவர் தனது வயதை பற்றி யாரிடமும் சொல்லக்கூடாது என்றும் தனது வயதை எப்போதும் மறைத்து வைத்திருக்க வேண்டும் என்றும் கூறுகிறார். ஏனென்றால் உங்கள் எதிரிகள் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். எனவே உங்கள் வயதை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். ரகசிய தானம். சாணக்கியரின் கூற்றுப்படி குரு ஒருவருக்கு ஏதேனும் விசேஷ மந்திரம் அல்லது அறிவை ஒப்படைத்திருந்தால் அவர் அதை வேறு யாரிடமும் சொல்லக்கூடாது. தானம் செய்வது புண்ணிய செயலாக கருதப்பட்டாலும் பிறர் முன் தானத்தை பற்றி கூறக்கூடாது. சாணக்கியர் கூறிய இந்த 4 விஷயங்களையும் உங்கள் வாழ்க்கையில் ரகசியமாகவே வைத்திருங்கள். யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு மிகவும் சிறந்தது. நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.